வந்துட்டானா? வணக்கம் மக்களே, welcome back to our channel ஊர் சுற்றி பார்ப்போம். என்ன மக்களே, எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இந்த வீடியோஸ்லேருந்து நம்ம சேனலில் trip of Tamilnadu அப்படிங்கிற ஒரு சீரிஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ரொம்ப நாள் ஆசை நம்ம சேனலில் ட்ராவல் சம்மந்தப்பட்ட வீடியோஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு நம்ம ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் சப்ஸ்கிரைபருமே சொல்லியிருந்தாங்க. எப்போ பார்த்தாலும் நீங்கள் மேட்டூர் டேம் சம்மந்தப்பட்ட வீடியோஸ் மட்டும் தான் போட்டுட்ருக்கீங்க, ட்ராவல் பண்ணுற மாதிரி வீடியோஸ் எதுவும் பண்ண மாட்டேங்கிறீங்கன்னு சொல்லி ரொம்ப நாளாக கமெண்ட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இதுக்கு மேலே நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ட்ராவல் சம்மந்தப்பட்ட எல்லா வீடியோஸுமே வரும். trip of Tamilnadu அப்படிங்கிற சீரீஸ் வந்து all over Tamilnadu மாதிரி தான். ஆனால் ஒரு வாரம், ஒரு மாதம், 2 மாதத்தில் முடிக்க போகிறது கிடையாது. நான் வந்து இங்கே ஒர்க் பண்ணிக்கிட்டே அதை தாண்டி வாரத்தில் ஒரு 3 வீடியோ இல்லை 4 வீடியோஸ் வந்து ரெகுலராக அப்லோட் பண்ணணும்னு சொல்லி தான் அந்த ஒரு சின்ன முயற்சி. இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்கன்னா, என்னோட பேர் வெங்கட், நம்ம சேனல் பேர் பார்த்தீங்கன்னா ஊர் சுற்றி பார்ப்போம். வாங்க மக்களே, வீடியோஸ்குள்ளே போகலாம். நம்ம சேனலை ஃபஸ்ட்லேருந்து ஃபாலோ பண்ணிட்டு இருந்தீங்களா தெரிஞ்சிருக்கும் நான் ஏன் எப்போ பார்த்தாலும் மேட்டூர் டேம் சம்மந்தப்பட்ட வீடியோஸாக பண்ணிகிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு. இப்போ நான் எங்கே நின்றுட்டுருக்கேன்னா, எங்கள் சொந்த ஊரில் திப்பம்பட்டியில் தான் நின்றுட்டுருக்கேன் மக்கள்ஸ். அப்படியே பார்த்தீங்கன்னா மேட்டூர் டேமுக்கு பேக் சைடில் இருக்கிறதா எங்கள் சொந்த ஊர். இன்றைக்கி பார்த்தீங்களா சண்டேங்கிறனால இங்கே பாருங்கள், எல்லாம் மீன் பிடிச்சிக்கிட்டு எல்லாம் மீன் வாங்கிட்டு அங்கே பாருங்கள் எத்தனை பைக் இருக்குன்னு உங்களுக்கு காட்டுறேன். அங்கே பார்த்தீங்கன்னா எல்லாம் மீன் வாங்குறதுக்காக வந்திருக்காங்க. இன்றைக்கி சண்டேங்கிறனால எப்பயுமே நம்ம ஊரில் கூட்டமாக இருக்கும். ஆனால் அங்கே ஓரளவுக்கு கம்மியாக தான் இருக்குது மக்கள்ஸ். மக்கள்ஸ் எல்லாம் பாருங்க, எல்லாம் மீன் பிடிச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. நம்ம இந்த வீடியோஸில் வந்து ஃபஸ்ட்டு நம்ம எங்கே போக போகிறோம்னா, ட்ரிப் ஆஃப் தமிழ்நாடோட ஃபஸ்ட்டு எபிசோடு வந்து நமக்கு வந்து ஒரு சூப்பரான ஒரு ஐலாண்டுக்கு தான் உங்களை நான் கூட்டிகிட்டு போக போகிறேன். அதுக்கு பார்த்திங்கன்னா நம்ம இங்கே இருக்கிற போட்டில் தான் போக போகிறோம். அதுக்கு ஃப்ரெண்டை வர சொல்லியிருக்கேன். மக்கள்ஸ், நம்ம இங்கே இந்த எண்டுலேருந்து இப்போ நம்ம நின்றுட்டு இருக்கிற எண்டுலேருந்து அப்படியே உங்களுக்கு பேக் கேமராவில் காட்டுற மாதிரிங்க, அந்த எண்டில் இருக்கிற அந்த கோவிலுக்கு தான் நம்ம போக போகிறோம். சூப்பரான பிளேஸாக இருக்குது மக்கள்ஸ். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மேட்டூர் டேம் இருக்குது. அப்படியே ஆப்போசிட்டில் இந்தாண்ட பண்ணவாடி பரிசல் துறை இருக்குது. எப்படின்னா நம்ம ஊர் தருமபுரியிலேருந்து வர, அதாவது ஒகேனக்கல்லேருந்து வர தண்ணி பார்த்தீங்கன்னா பண்ணவாடி வழியாக தான் நம்ம ஊருக்கு வரும். இப்போ நம்ம வந்து பண்ணவாடிக்கும் மேட்டூர் டேமுக்கும் நடுவில் இருக்கோம். இது பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான ஐலாண்ட் தான். நம்ம போட்டில் போக போகிறோம். ரொம்ப நாள் இந்த இடத்துக்கு நாங்கள் போயிட்டே இருப்போம் பசங்களாம் சேர்ந்து. உங்களையும் இந்த ஃபஸ்ட்டு எபிசோடில் உங்களுக்கு சூப்பரான ஒரு போட் பயணத்தோட அந்த கோயிலுக்கு போயிட்டுலாம் மக்கள்ஸ்.
மக்கள் ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா நம்ம அந்த எண்டுலேருந்து இந்தாண்ட எண்டுக்கு வந்துட்டோம். நாங்கள் வந்ததுமே பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்டு இன்னொருத்தர் சூர்யான்னு சொல்லிட்டு வந்திருப்பாராட்டிருக்கு. அவர் கூட்டிகிட்டு வரத்துக்கு 2 பேர் போயிருக்கானுங்க. மக்கள் சூப்பரான ஸ்பாட்னா எங்கள் ஊரில் இதுவும் ஒன்று. இதை தாண்டி அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக இன்னொரு சூப்பரான இடத்த காட்டுற மக்கள். இப்போ சரி வாங்க நம்ம இப்போதைக்கு கோயிலை போய் பார்க்கலாம். கரெக்டாக வந்து டேமோட சென்டர் பகுதினே சொல்லுவேன். ஏன்னா ரெண்டு சைடுமே ஒரே அளவு தூரம் தான் இருக்கும். இப்போதைக்கு நான் உங்களுக்கு பேக் கேமராவில் மேட்டூர் டேமை காட்டுறேன். கொஞ்சம் பனிமூட்டம் தான், ஏன்னா இன்றைக்கி சரியான பனி. ஓரளவுக்கு டேம் தெரியாது. ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்க மக்கள். இந்த பெரிய மலை இருக்குது பார்த்தீங்களா, அந்த மலைக்கு இந்த எண்டுலேருந்து அப்படியே இந்தாண்ட பெரிய மலை ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அது வரைக்கும் இருக்கிறது மேட்டூர் டேமோட அந்த சுவர் தான். உங்களுக்கு தெரியும் பாருங்கள், ஒரு சின்ன கோடு மாதிரி ஒன்று தெரியும், அதுதான் டேமு. இப்போ வந்து கரெக்டாக டேமில் வந்து ஒரு 118 அடி இல்லைன்னா 19 அடி தான் இருக்குதுன்னு நினைக்கிறேன் மக்கள். இங்கே பாருங்கள், இந்த மரத்தளவுக்கு தண்ணி இருக்கும். இப்போ பாருங்கள் கீழே ஃபுல்லாக இறங்கிருச்சு. இந்த டிஸ்டன்ஸ் கணக்கு கிடையாது. அங்கே வந்து மெஷர் பண்ணுறதுக்கு ஒரு லெவல் வச்சுருப்பாங்க. தண்ணி ஓரளவுக்கு சூப்பராக இருக்குது மக்கள், நல்லா இருக்குது. ஏன்னா முதல்ல ரொம்ப பாசமாக இருக்கும், இப்போ வந்து அந்தளவுக்கு பாசம் இல்லை, சூப்பராகவே இருக்குது. இப்போ மேட்டூர் டேம் நம்ம பார்த்துட்டோம் மக்கள்ஸ். அடுத்தது நம்ம ஃப்ரெண்ட்ஸ் வந்ததுக்கப்புறம் இந்த கோயிலை மட்டும் நார்மலாக பார்த்துட்டு அப்படியே பேக் சைடில் இருக்குது பாருங்க. பேக் சைடில் வந்து ஒரு சூப்பரான ஒரு இடம் இருக்கும். அந்த வழியாகவும் பார்த்தீங்கன்னா நான் சொன்ன அந்த கோயிலுக்கு போகலாம். வாங்க இப்போ கோயிலுக்கு மேலே போய் உங்களுக்கு காட்டுறேன் எப்படி இருக்குன்னு. மக்கள் சன்னாங்க ஆறாள் மீன் பிடிச்சிட்டு இருக்காருன்னு நினைக்கிறேன். அவரை கேட்டு பார்க்கலாம் மீன் இருக்கான்னு சொல்லி. இது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் பிடிக்கிற மெத்தடு.
ஆனால் இருக்கிறதுலே சூப்பரான மீன் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆறால் தான் மக்கள். குழந்தைங்களுக்கு ஏற்ற ஒரு மீன். ஏன்னா எந்த ஒரு முள்ளுமே இருக்காது. சென்டரில் இருக்கிற அந்த நடுமுள்ளை தவிர வேறு எதுவுமே இருக்காது. சூப்பராக இருக்கும் குழம்பும். ஆனால் அது எப்படின்னா இந்த செதால் அடிக்கிறதுன்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அதில் நம்ம வந்து கரெக்டாக பண்ணணும். ஏன்னா மண்ணை போட்டு தான் வந்து க்ளீன் பண்ணணும். அப்போ அந்த டைமில் வந்து சரியாக மண்ணை க்ளீன் பண்ணலைன்னா குழம்பு ஃபுல்லாக மண்ணாகி போயிடும், அந்த மீனே வேஸ்ட்டாகி போயிடும் மக்கள்ஸ். கேட்டு பார்க்கலாம் என்ன சொல்கிறாருன்னு, மீன் இருக்கா இல்லையான்னு. இங்கே வருவாருன்னு பார்த்தேன், அவர் திரும்பி போகிறாரு மக்கள்ஸ். சரி, நம்ம வந்து கோவிலை ஃபஸ்ட்டு உங்களுக்கு காட்டிடுறேன் மக்கள்ஸ். ஏன்னா வருஷம் வருஷம் சிவராத்திரி அந்த டைம்லாம் வந்து இங்கே தான் வந்து நைட்டு ஸ்டே பண்ணுவோம். சூப்பராக இருக்கும். மக்கள் எல்லாருமே இருப்பாங்க. குறைஞ்சது ஒரு 100-200 பேருக்கு மேலே இருப்பாங்க. நைட்டு ஃபுல்லாக சாப்பாடு, இங்கே ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு சூப்பரான இடம், சுற்றியும் சீரியல் லைட்டு, வேறு லெவலில் இருக்கும் மக்கள். நான் வந்து சொன்னேன் பார்த்தீங்களா, 120 அடி ஏறினா அந்த கோயில் மட்டத்துக்கு தண்ணி இருக்கும். உங்களுக்கு நான் அந்த கரையை காட்டுறேன் பாருங்கள். இந்த கரை மட்டத்துக்கு தண்ணி இருக்கும். சரி, அது கொஞ்சம் சைடில் இருக்கிற கல்லெல்லாம் வந்து அரிக்குதுன்னு சொல்லிட்டு இப்போ ரீசெண்டாக அந்த வேலையை ஸ்டார்ட் பண்ணாங்க. சுற்றியும் பார்த்தீங்கன்னா குழி நோண்டி இருக்காங்க. இந்த குழி ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா அது என்ன சொல்லுவாங்க, கடைக்கால் எடுத்திருக்காங்க. கோயில் மட்டத்துக்கு பார்த்தீங்கன்னா சுற்றியும் ஒரு கரை மாரி கட்டி கோயிலோட அந்த லெவலை வந்து மெயின்டைன் பண்ணால் தண்ணியிலேருந்து காப்பாற்றலாம். ஏன்னா ஈவினிங் டைம்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக அலை அடிக்கும். இங்க பாருங்கள், நார்மலாக ஃபுல்லாக மணல் தான். அலை அடிக்க அலை அடிக்க பார்த்தீங்கன்னா இந்த மாரி சரிஞ்சு டேமேஜ் ஆகி போயிருன்னு சொல்லிட்டு தான் பிளான் பண்ணியிருந்தாங்க. ஏன்னா அதுக்குள்ளே மழை வந்துருச்சு. மழை வந்தனால டேமில் ஃபுல்லாக தண்ணி ஏறனால பார்த்தீங்கன்னா வேலையை ஸ்டாப் பண்ணிட்டாங்க. இடம் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும் மக்கள். உங்களுக்கு பேக் கேமராவில் காட்டுற பாருங்க. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்னதாக ஒரு செட்டப்பில் ஒரு 3 குடில் மாரி இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு வேஸ்ட் மெட்டீரியல் போட்டு வச்சுருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நாகாத்தம்மாள் இருக்குது. அப்படியே ஃப்ரண்ட்டில் அங்கே ஒரு 2 சிலை, முக்கியமான சிலையை மக்கள்ஸ் இங்கே பாருங்கள். ஃப்ரண்ட்லேருந்து காட்டுற பாருங்க, வேறு லெவலில் இருக்கும். சிவராத்திரி அன்னைக்கு மக்கள்ஸ் இவருக்கு பூஜை பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். ஏன்னா ஒரு டேமோட ஒரு சென்ட்ரு பகுதியில் ஒரு ஐலாண்டில் இருக்கிற மாதிரி ஒரு தீவில் சீரியல் பல்புலாம் போட்டு ஜென்ரேட்டர் வச்சு தான் இங்கே யூஸ் பண்ணுவாங்க. நம்ம அந்தாண்ட கரையிலேருந்து வந்தோம் பார்த்தீங்களா, அங்கேருந்து பார்க்குறதுக்கு வேறு லெவலில் இருக்கும் மக்கள். செம்மையாக இருக்கும், கிராண்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு. அதை தாண்டி நான் பெருசாக எந்த ஒரு சிவன் கோவில்லையுமே இந்த சிலை பார்த்தீங்களா, எங்கேயோன்னு இந்த மாரி நந்தி சிலை மாரி இருக்கிறது நின்றுட்டு இருந்து பார்த்துருக்கீங்களான்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து சிவன் கோவில்.
இதுவும் பாருங்கள், ஃபுல்லாக வந்து காங்கிரீட் போட்டு ஸ்பாட் லைட்லாம் வச்சு ஒயரிங்லாம் பண்ணியிருக்காங்க. ஜென்ரேட்டர் பார்த்தீங்கன்னா அங்கே வச்சுருக்காங்க, தார்பாய் போட்டு மூடி. இங்கே எப்பப்போலாம் பூஜை பண்ணுறாங்களோ அப்பப்போலாம் வந்து ஸ்டார்ட் பண்ணி யூஸ் பண்ணுவாங்க. இங்க பாருங்க மக்கள்ஸ், மயில் தோகை. அதை தாண்டி அப்படியே இந்தாண்ட வந்தீங்களா, இதுதான் வந்து பெருமாள் கோவில். இங்கே பாருங்கள், உங்களுக்கு உள்ளே ஒரு 3 சிலை தெரியும். பெருமாள் சிலை, அந்த பூதேவி ஸ்ரீதேவின்னு சொல்லி 2 சிலை சொல்லுவாங்க, சாமி சொல்லுவாங்க பார்த்தீங்களா. இதுதான் ஃபஸ்ட்டு மெயினாக இருந்துச்சு. அதுக்கப்புறமேட்டு தான் பார்த்தீங்கன்னா இந்த சிவன் டெம்பிளை செம்மையாக கட்டியிருக்காங்க. உங்களுக்கு கொஞ்சம் பேக்கில் போய் காட்டுற பாருங்க. அதை தாண்டி விநாயகர் கோவில், சின்ன சின்ன விநாயகர் சிலை இருக்குங்க. சிலை சாமி பேர்லாம் சரியாக தெரில. அப்புறம் நார்மலாக ஒரு சோலார் லைட் இருக்குது மக்கள்ஸ். நீங்கள் நான் நைட் டைமில் எப்பயுமே எரியும். அந்த எண்டுலேருந்து பார்த்தீங்கன்னா பார்க்குறதுக்கு செம்மையாக இருக்கும். நாம் வந்தது பார்த்தீங்கன்னா அந்த எண்டுலேருந்து வந்தோம். அப்படியே இந்தாண்ட ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா ஒரு டீப் ஃபாரஸ்ட்டுக்குள்ளே, நான் சொன்னதான் ஒரு சூப்பரான ஐலாண்டு. எல்லாமே மெயின்டெனன்ஸ் இல்லாமல் எல்லாம் உடஞ்சிருக்கு மக்கள். இதெல்லாம் பாருங்கடா, அலை அடிச்சு அலை அடிச்சு பார்த்தீங்கன்னா எல்லாமே அரிச்சிருச்சு. இதுக்கு முன்னாடிலாம் சூப்பராக இருக்கும். இதுலேருந்தெல்லாம் ஓடி போய் எகிரி குதித்து நாங்கள்லாம் விளையாடுவோம். ஆனால் இப்போ அப்படி இல்லை, எல்லாமே ரொம்ப மெயின்டெனன்ஸ் இல்லாத அழிஞ்சிருச்சு. இந்த ஊர் மக்களை போய் கேட்கலாம், நம்ம ஊர் தான். இதை மெயின்டெனன்ஸ் பண்ணுறதுக்கு ஒரு சில அண்ணங்கள் தான் எங்கெல்லாம் கூப்பிடுவாங்க சின்ன சின்ன வேலை இருந்துச்சுன்னா. ஏன்னா அது இப்போ மெயின்டைன் பண்ண மாட்டேங்கிறீங்கன்னு சொல்லி கேட்டு என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். அப்படியே ஆப்போசிட்டில் திரும்பினீங்களா இந்த எண்டு வந்து பார்த்திங்கன்னா வெள்ளையங்கல் ஓடன்னு சொல்லுவோம் எங்கள் ஊரில். ஏன்னா அந்த ஏரியா ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா நாங்கள் ஆடு மேய்ச்சிருக்கிறோம் சின்ன வயசில். இப்போ தான் ஆடு இல்லை வீட்டில். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே வருவாங்க. அவங்க கூட வந்து நான் இன்னொரு இடம், ஒரு சூப்பரான இடம் காட்டுறேன். அங்கே தான் வந்து நாங்கள் ஈவினிங் டைம்லாம் வந்து ஆடு ஓட்டிகிட்றதுக்கு பசங்க வருவானுங்க. சூப்பராக இருக்கும். எங்கள் ஏரியாவோட ஒரு ஹைட்டான பிளேஸ்னால் அதுதான். அங்கே நின்று நம்ம உட்காந்து பார்த்தோம்னா நம்ம ஊர் ஃபுல்லாகவே தெரியும். இந்தாண்ட மேட்டூர் டேம் வரைக்கும் செம்மையாக தெரியும். அங்கே தான் நாங்கள் ஈவினிங் டைமில் உட்காந்து பேசிகிட்டு இருப்போம், கதை பேசிகிட்டு இருப்போம். சூப்பராக இருக்கும். பாருங்கள், நாம் வந்த இடத்த காட்டுறேன் உங்களுக்கு. அந்த எண்டுலேருந்து இப்போ 2 பேர்த்த கூட்டி, ஒருத்தர் சூர்யாவை கூட்டிகிட்டு வரதுக்கு 2 பேர் போயிருக்கானுங்க. இது வரைக்குமே காணோம், எங்கன்னு தெரில, பர்சலே காணோம்.
பழம் இருக்கா?
நேரா போ, நல்ல பழமே. நான்
ஏய் சூரிய, இங்கே ரொம்ப மிதக்குதுடா பழம்.
டைரக்டா
ஏய் நாங்கள் பேர் பாஸ், அதை பொறுக்குடா பாஸ்.
ஏ காஞ்சி போச்சுடா.
வேண்டாம், பரவாயில்ல, நான் அதே பறிக்குதுன்னு நீ அங்கே மட்டும் போ.
இது போடுற நல்லா இருக்குதுடா ரெண்டும். இது எப்படி இது டேஸ்ட் எப்படி இது?
பரவாயில்ல,
அதான் இனிக்குதே.
நீ எட்டி உடச்சு காட்டிட்டு போயிட்டு நீ என்ன இனிக்குதான்னு சொல்லி நான் காஞ்சி
அப்போ மரத்துக்கிட்ட விடுறா.
அங்க பாரு, அந்த இடத்துல
ம்
ஆனால் இதெல்லாம் வேற லெவலு. அங்கேருந்து
ம் பரசல் அடிக்கல விட்றேன்.
பழம் நிறைய இருக்குது.
ஆ ஆ உழுக்கலாமா?
அரசலத்துக்கு போகுது. ஆ உளிக்கலாம். இங்கே விடு, இந்த நேரம் விடு.
பாரு, இங்க பாரு, கீழாவே பாரு, ஏகப்பட்டதுக்கு.
முள்ளெல்லாம் மாட்டி சாவ போறவன் நீ அப்படியே ஓட்டு, கோணையே ஓட்டு. ஒருத்தனைக்கு மண்டையை மாட்டி சாவ போறான்.
நீ நேரா போ, அப்படியே
நீ இங்கே போ, இதெல்லாம் ஏற்று
இங்கே ஏற்றிக்கலாமா?
நேரா போடா. இப்படியே
ஸ்ட்ரைட்டாக போய் அந்த
ஏ
உள்ளுக்கு
மரத்தில் முட்டு
அடியில் அடியில் இல்லைடா பஸ்ஸு, மரத்துக்கு அடியில் இல்லைடா.
மரத்தடியிலே விட்றா. அங்க பாருடா, இந்தாண்ட பாருடா, சைடில்
இல்லை, அவளுக்கு தானே விழுது அவசர.
மரத்தை ஆட்டிக்கலாம். நீ போ,
மேல இருக்குது பாரு.
ஏய் மேலே ஃபுல்லாக செங்காயா வேணா இருக்குதுடா சூரி.
மரத்தில் இது தட்டிக்கலாம். துடுப்பு எடுத்து பரவாயில்ல,
உங்க இந்த ரூபாய் எத்தனை
பழத்தை பாரு.
மேலே பழம் இருக்குது பாரு.
குடிச்சு நிறுத்துறியா?
ஒன்று வேண்டாம் வேண்டாம், நீ போ, தட்டிக்கலாம்.
ஆ ஏய் நிறுத்தலாம்டா, நிறுத்திக்கலாம்டா.
இல்லை இதை கூட துடுப்பு எடுத்து கூட, நான் தட்டிக்கிறேன்.
தட்டு இரு, நான் சென்டரா விடு சூரி.
சரி பாரு,
இல்லை இல்லை பாரல பாரல.
பாறைலாம் அடிக்காத, ஏதோ மோதிர அளவுக்கு பரல.
அப்படியே துடுப்பில் மேலே லைட்டாக முட்டு, அப்படியே தூக்கி முட்டு.
மேலே தட்டு,
பாருடா.
இல்லை இடிக்காது, இதெல்லாம் இடிக்காது.
பரவாயில்ல, அடிக்காது.
வேறு எல்லாம் பச்சை காய்டா.
ஊருக்கு
தட்டு இந்த மேலே. என்னாச்சு ப்ரோ?
பச்சை காய்டா, பச்சை காய்.
செங்காய் பாரு, தண்டை பாரு, கைகிட்ட
பஸ்ல
தட்டுற எவ்வளோ?
செங்காய்
பின்னாடி போய் இடிச்சு போகுதுடா.
இடிக்காது இடிக்காது.
ஒரு இதை பிடிச்சி நிறுத்துங்க.
இங்க பாரு, செங்காய் நல்லா பெரிய காயா.
எவ்வளோ பார்த்து
போச்சுடா.
பாரு, எவ்வளோ காய் கொட்டுது.
எங்க போற? நில்லு. ஐயோ எங்க போகுது?
நான் தான்டா பிடிச்சிட்டு இருக்கிறேன்.
நீ இங்க கூட நான் அதை இழுத்து பிடிச்சிக்கிறேன்.
நல்லா இருக்குடா.
நல்லா இருக்குதா?
அங்கிட்ட பின்னாடி பாரு.
போகாது போகாது, அப்படி போய் இடிச்சா பரவாயில்ல, நின்றுக்கும். ஏ போகல, செல்லு மேலே விழுகுதுடா. ம் குத்தி விடுவான்.
காஞ்சி போச்சு.
ம்
லேண்டிங்கே இருக்குன்னு நினைக்கிறேன்.
பாரு எவ்வளோ பெருசு இருக்குது காயெல்லாம், செமையாக இருக்குது.
ஐயோ மோர் பூச்சி
ஏ பேசாம நிறுத்து, மேலே இருக்கிறத ஒவ்வொன்றும் பெருச்சு போட்டு தின்னுக்கலாம்.
ம்
எல்லாம் சுண்டி போச்சு, பழம்லாம் காஞ்சி.
துண்டி போச்சு. இந்த முள்ளெல்லாம் கொண்டு போய் ஏத்தாதீங்கடா.
டேஸ்ட்லாம்
நீ எதுக்கு அங்கே போற? கழுத்த விடாத.
இல்லை அந்தாண்ட போடா, சுற்றிட்டு போயிடலாம்.
புழுவுக்க மாட்டேங்குதுடா.
புழுவெல்லாம் பார்க்காதடா.
கல்லு குசுற மாதிரி இருக்குதே.
ம் செங்காய் செங்காய் தின்னா வாயிலே வைக்க முடியும்.
கசக்குது செங்காய்.
அதனால பஸ் எப்படி போயிடலாம்? இந்த துடுப்பு
போகும்போது ஈஸியாக போயிடுவோம்னு நினைக்கிறேன்.
ம் அப்படி சுற்றிட்டு அப்படி போய் ஓ
தாத்தாடியே 10 அடி வந்துருச்சு. வெறும் புழுப்பா. ஜல்லிக்கரண்டை ஓட்டையாட்டம்.
அதெல்லாம் பார்த்தா சாப்பிட முடியுமா? அங்கேயும் புழுவு தான்.
இவ்வளோ பெரிய புழு எதை தின்றுருக்கோம்.
ஆனால் அங்கே மிதந்துட்டு இருந்தது கூட சூப்பராக இருந்துச்சுடா. மேலே இருக்குது சூரி. அங்கே தான் காயே.
அங்கதான் பழமே.
நிறுத்தப்ப தட்டு
இந்த சைடு தான்டா
இதை எப்படி தட்டுவா? அதெல்லாம் பயங்கர ஹைட்டில் இருக்குது.
புழுக்கு வேண்டியதான். அப்படி போயிட்டு
உன் தோல் மேலே ஏறிக்கிறேங்க.
ம் எங்கே போய் ஏறுறது பார்த்து.
இல்லைங்குது.
இதெல்லாம் இல்லை சூரி, இவெல்லாம் வேஸ்ட்டு.
அதில் ஒரு பழங்குது பேர், அது படி அது ஒன்றும்
மேலே பாரு, இங்கே இருக்குது பாரு வெங்கடு.
ஒன்றும் ஒன்றே கீழே
எங்க செங்காயிடா பஸ்ஸு.
இல்லை பழமரம் உள்ள ரெண்டு மூணு இருக்குது.
ஆ பக்கத்தில் போ சூரி.
உள்ளேறி சாத்தான் சாகலாம் இருந்தால் நான் ஒன்றும் பண்ண முடியாது.
பாரு, அடேங்க அப்பா. டேய் டேய் உலுக்கி போடாதடா பஸ்ஸு. இரு இரு இரு. டே ஆட்டி ஈட்டி போடாதீங்கடா, உள்ள உள்ள போடா. கொண்டுட்டான்டா அவன்.
ஏதா இதா இங்க
கொண்டா இது கூட தட்டுறது கூட
ம்
ஏய் உள்ள போகுது.
உள்ளத்தான் போகுது. தட்டி போடும் வருது.
கொண்டுட்டான்டா. ம்
ஐயோ ஐயோ தள்ளி விடுற மரத்துல இருந்து வெளியே தள்ளி விடுறானே ஏன்டா இல்லை அங்கே இருக்கிற?
டேய் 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 அதை புற அந்த மரத்தை புற போய்.
ம்
என்னது தள்ளிட்டா?
தள்ளி விட்டுரு. அடுத்த ரவுண்ட் அங்கே போயிடுவோம்.
அதான் இது வரல.
இந்த பெரிய கை விழுந்துச்சு.
காயெல்லாம் ஓகே. ம்
இந்த காயை காணுமே. நல்ல காயை ஒன்று விழுந்துச்சே. இந்த
ஓட்ட காய் தரலாம். மக்கள் ஃப்ரீ டைம் கிடச்சிச்சின்னா நீங்கள் ஒன் டே ட்ரிப் கூட பிளான் பண்ண தேவையில்ல. நீங்கள் சும்மா ஒரு 2 மணி நேரம் எங்கே இருந்தாலும் சரி, நம்ம மேட்டூர் டு கூனாண்டியூர் போகிற வழியில் திப்பம்பட்டின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு சொல்லுவாங்க. திப்பம்பட்டியில் பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு நம்ம ஊரை வந்து ஒரு 4-5 வருஷத்துக்கு முன்னாடி யாருக்குமே தெரியாது. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா கூகுளில் சர்ச் பண்ணிங்களா கூட நம்ம திப்பம்பட்டிங்கிற பேர் வரும். ஏன்னா நம்ம இங்கே ஒரு ப்ராஜெக்ட் பண்ணியிருக்காங்க 565 கோடியில் சரபங்க உபரிநீர் திட்டம்னு சொல்லி எக்ஸு முதலமைச்சர் பண்ணியிருந்தார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமையில். அவர் பண்ணினதுக்கு அப்புறமேட்டு திப்பம்பட்டி அப்படின்னா மக்கள் மேக்ஸிமம் சேலம் மாவட்டத்தில் இருக்கிற எல்லாருக்குமே தெரிய வந்துடுது. அங்கேருந்து ஒரு 1.5 கிலோமீட்டர் தான் இருக்குன்னு நினைக்கிறேன் அந்த டிஸ்டன்ஸு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் சாட்டர்டே சனிக்கிழமை டைம் வந்தீங்களா மக்கள் இருப்பாங்க. ஈவினிங் டைமும் வருவாங்க, காலையில் டைமும் வருவாங்க. அப்படி ஒரு வேளை நீங்கள் வரப்போ யாரும் இல்லைன்னா இங்கே வேறு யாரோ ஒரு பர்சல்காரங்க இருந்தாங்களா அவங்ககிட்ட சொன்னீங்களா கூட கண்டிப்பாக கூட்டிகிட்டு வந்து விட்டுட்டு போவாங்க. அப்படி இல்லைன்னா அந்த கோயில் சம்மந்தப்பட்ட யாரையோன்னு சொல்லி அரேஞ்ச் பண்ணுவாங்க. மறக்காமல் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். ஒரு சூப்பரான பிளேஸ் மக்கள்ஸ்.
இந்தமாரி போட்டில் பர்சலில் வந்து பயணம் பண்ணி பார்க்கறது அப்படிங்கிறப்ப வேறு லெவலில் இருக்கும். நம்ம சேனலில் ஆல்ரெடி இந்த வீடியோஸ் நான் பண்ணியிருக்கேன். 1500 பேர் என்னமோ பார்த்துருந்தாங்க. இதுக்கு மேலே கண்டிப்பாக ரெகுலராக வீடியோஸ் போடுவோம். நம்ம சேனல் இதுக்கு மேலே கண்டிப்பாக மக்கள்ஸ் ரீச் ஆகும் எல்லாருக்குமே. இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் தான், என்னோடய பேர் வெங்கட், நம்ம சேனல் பேர் ஊர் சுற்றி பார்ப்போம். மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிட்டு உங்கள் கமெண்ட் பாக்ஸில் ஏதோ ஒரு கமெண்ட்டை உங்களுக்கு பிடிச்சதை சொல்லுங்கள், இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு. அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள் மக்கள்ஸ். இந்த வீடியோ இதோட இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். அடுத்த எபிசோடில் இன்னொரு சூப்பரான பிளேஸுக்கு கூப்பிட்டு போகிற மக்கள்ஸ். நம்ம trip of Tamilnadu series எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த சீரீஸ் வந்து சக்ஸஸ் ஆகும்னு நான் நம்புகிறேன். ஓகே மக்கள்ஸ், பாய்.